விமான நிலையத்தில் அறிவிக்கப்பட்டுள்ள இலவச மற்றும் வரி விதிப்பு விகிதங்கள். கோடைக்கால விடுமுறைக்காக தாயகம் செல்லும் மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. ஒரு வருடம் அல்லது அதற்கு மேல் வெளிநாட்டில் தங்கியிருந்து தாயகம் செல்லும் ஆண் பயணிகள் 20 கிராம் அல்லது ரூபாய் 50,000 மதிப்புள்ள தங்க நகைகளையும், பெண் பயணிகள் 40 கிராம் அல்லது ரூபாய் 1 லட்சம் மதிப்பிலான தங்க நகைகளையும் எடுத்துச் சென்றால் வரி விதிப்பு இல்லை. அதாவது எந்த கட்டணம் செலுத்த அவசியமில்லை. 6 மாதங்களுக்கு மேல் வெளிநாட்டில் தங்கி தாயகம் திரும்பும் பயணிகளுக்கு 1000 கிராம் வரையிலான தங்க நகைகளுக்கு 16.5% வரி விதிக்கப்பட்டுள்ளது. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள கால அவகாசம் வரை வெளிநாட்டில் வசிக்காதவர்களுக்கு 1000 கிராம் வரையிலான தங்க நகைகளுக்கு 44% வரி விதிக்க நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி விதிப்பு தொகையை பயணிகள் எந்த நாட்டில் நகை வாங்கி வந்தார்களோ அந்த நாட்டின் பணமதிப்பில் செலுத்த வேண்டும். அனைத்து அளவிலான புதிய பழைய தொலைக்காட்சி பெட்டிகள் 38.5% வரியும், 2 லிட்டருக்கு அதிகமான மதுபான வகைகளுக்கு 165% வரியும், 100 எண்ணிக்கைக்கு மேற்பட்ட சிகரெட்டுகள் 110% வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் எடுத்து செல்லும் ஒரு லேப்டாப்புக்கு எந்த கட்டணமும் இல்லை. ஆனால் மின்னணு பொருட்களை மொபைல் போன் மற்றும் லேப்டாப், ஐபோட் போன்றவற்றின் மதிப்பு ரூபாய் 50,000க்கும் அதிகமாக இருக்கும் பொழுது 38.5% வரி விதிப்பு அமலில் உள்ளது. எனவே தாயகம் செல்லும் மக்கள் இதனை கருத்தில் கொண்டு செயல்படவும். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ல ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். ல ஊடகத்திற்காக வசீகரன்.